ஓ மகா கணபதி அப்படின்னாக்கா தனுசுராசிக்கான வீடியோ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டும் இந்த குரு பயிற்சி பலன்களும் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு புத்தாண்டுன்னு தான் சொல்லணும் குரு பயிற்சியும் ஒரு புத்தாண்டுன்னு தான் ஒரு ஒரு விசேஷமான ஒரு பயிற்சின்னு தான் சொல்லணுன்ற விதிங்க சார் எதன் அடிப்படையில் சார் சொல்ல விரும்புறீங்க நாள் வரலும் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருந்துட்டு இருக்கார் அவங்களோட ராசினா வராரு ஆறாம் இடத்துல வரைய இல்லையா இது யோகம் மற்ற ஒரு அமைப்புன்னு எல்லா ராசிக்காரர்களும் சொல்லிட்டு இருக்காங்க நீங்கள் என்னென்னா யோகம்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் உருவாகுதுன்னு சொல்றீங்களேன்னாக்கா உண்மையாலுமே சொல்ல வர்றேங்க என்னோட வெற்றியின் அடிப்படையில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த கிரக பயிற்சிகள் நடந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முடியக்கூடிய காலகட்டம் வரலும் உங்களை யாராலையும் அசைச்சு கொள்ள முடியாதுன்னு மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புறேங்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் கடந்த ஒரு ஐந்து வருட காலகட்டத்தில் உங்களோட சக்கையை புழிஞ்சு சாரா எடுத்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும் அப்ப இதே சனி தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கறது காத்துட்டு இருக்காரு இதுக்கு முன்பாக கடந்த ஒரு ஐந்து வருட காலகட்டங்களானது பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸ் மனநிம்மதி குறைகிறது பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் உரையுடன் பகமை பாராட்டு இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கணுன்றது உங்க ஜாதகம் எழுதப்பட்ட விதிங்க அப்ப அந்த அமைப்புகள் எல்லாமே இந்த தனுசு ராசி அன்பர்கள் கடந்த ஐந்து வருட காலத்தில் அனுபவித்து முடிச்சிட்டிங்க இனிமேல் இழக்கறத்துக்கெலாம் ஒன்றுமே கிடையாது உண்மையாலும் உங்கள் இழக்கறதுக்கு என்னென்னாக்கா உயிர் ஒன்று தான் இருக்குன்ற மதிய மதியான அமைப்புங்க உங்களோட பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து எல்லாமே இழந்துட்டு இருந்தீங்க சேர்த்து வச்சு செல்லும் பொருளாதாரம் எல்லாமே நடிவளைஞ்சி போயிடுச்சு எங்களுக்கு என்ன குறைன்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அனைத்துமே குறைகளாக ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருந்துட்டுச்சின்றிருதீங்க இது எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன்னாக்கா கடந்த கால நிகழ்வுகளில் இந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்பட்ட நபர்களுக்கு அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் யாராவது ராசி காராம்படத்தில் எல்லாரும் சொல்லியிருப்பாங்க ஆறாம் இடத்துக்கு குரு போடுறதுனால பிரச்சனைகள் வரும் கண்டிப்பாக கிடையாது கிடையாது சனி பகவான் யோகத்தை கொடுக்கறது காத்துட்டு இருக்காரு அதனால நீங்க கவலையப்பட வேண்டாம் இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டும் இந்த குரு பயிற்சி பலன்கள் மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்துட்டு இருக்கு இதுக்கு முன்பாக நீங்க எந்த ஒரு ஜோதிடர்களும் அணுங்கி பார்க்காம எல்லாமே இழந்துட்டு உட்காந்துருந்தாலும் சரிங்க தெளிவா சொல்ல வர இதுக்கு பின்னராவது இதுக்கு பின்னராவது உங்களோட ஜாதகத்தை எடுத்து ஒரு ஆஸ்தான ஜோதிடர்கள் உங்ககிட்ட போனால் தெளிவான விளக்கங்கள் கிடைக்கும் ஏமாற்றங்கள் இல்லாத ஒரு அமைப்புகள் மாதிரி நீங்க நினைக்கிறீங்கன்னாக்கா உங்களோட ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு ஜோதிடரை கொடுங்க என்னோட ஜாதகம் என்ன சொல்லுது இதுக்கு நான் என்ன செய்யலாம் என்ன பரிகாரங்கள் செய்யணும் என்ன வேலைகள் செய்யணுன்ற மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு முயற்சி எடுத்தீங்கனாக்கா அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் விதிங்க நான் எதுக்காக உங்களை மட்டும் இந்த ஜாதக நோட்டை எடுத்து பாருங்கன்னு சொல்றேனாக்கா கடந்த ஐந்து வருடங்கள் காலமாக ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லாமல் ரொம்ப சிக்கி தவிக்கிச்சு இருக்கீங்க ஒரு மனிதனுக்கு ஆண்மகனுக்கோ ஒரு யாருக்கோ பார்த்திங்கனாக்கோ ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லைனா இந்த உலகத்தில் மதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் யாருமே கிடையாது தன் குடும்பத்தில் தாய் தன் தந்தை தன் கணவன் மனைவி யாராக இருந்தாலும் தன் மதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது ஒரு மனிதருக்கு அழகு நிரந்தரமான வேலை வாய்ப்பு அப்போ நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லாமல் கடந்த ஐந்து வருட காலமாக சிக்கி தவிக்கிச்சு இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த வருட காலகட்டத்தின் தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு ஐந்தாம் ஐந்தாம் இடத்துல சூரியனோட குரு சேர்ந்திருக்கிறார் ஐந்தாம் அதிபதியோட ராசிநாதன் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு முனைவாசல் வாங்குவதற்கும் வீடு வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்த்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத கண்குளிர பார்க்க முடியுதுங்க அதனால இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்செல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்கும் ஏற்கனவே திருமணமாகி ரத்தாயி இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இரண்டாவது திருமண யோகங்கள் பெறத்துக்கான வாய்ப்புகளும் வேலை வாய்ப்பு இல்லாத நபர்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு உருவாகிறதுக்கும் சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இனிமேல் சொந்த தொழில் செய்யறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசு உத்தியோகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் அதே போல ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு சென்று வசிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளும் உருவாகும் விதிங்க அப்போ அதுக்காக தான் சொல்ல வரேன் உங்களோட சுய ஜாதகமானது சொந்த தொழில் செய்யுமா வெளிநாட்டுக்கு போகுமா அந்நிய அதாவது இங்கேருந்து தான் வேலை செய்யுமா அல்லது அரசு உத்தியோகத்துக்கு தான் போகுமா அப்படின்றது உங்களோட சுய சுயஜாதத்தை தொட்டால் தான் தெரியும் அதனால் உங்களோட சுயஜாதத்தை எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் வெகு நாட்டில் எனக்குன்ற வீடு மனைவி வாசல் வாங்கணும் வீடு மனைவி வாசல் கட்டணும்னு நினச்சிக்கிறேன் சார் நிரந்தரமான ஒரு வீடு கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு வீடு மனைவி வாசல் வாங்குவதற்கும் வீடு மனைவி கட்டுவதற்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்குது தனுசு ராசி என்பவர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு உடல் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் பொருளாதார நெருக்கடிகள் கடன் சுமையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாரிடத்தின் தொடக்கத்திலிருந்து படிப்படியாக கடன்கள் அடிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் வெகு நாட்டில் ஐந்து வருட காலமாக எனக்கு குழந்தை பேரே இல்லையா சார் குழந்தை பேருக்காக இருக்கேன் சார்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு குழந்தை பேர் பட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் பனிரெண்டாம் இடத்தை பனிரெண்டாம் இடத்தை பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த நேரத்தில் குருபகான் பார்க்க இருக்கிறனால ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு தொடர்பு பெறக்கூடிய நபர்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள் காத்திருக்கிறத கண்களை பார்க்க முடியுதுங்க கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே போல் கோர்ட்டுக்கே சொலுக்கள் இதுக்கு முன்பாக இருந்தால் பங்காளி உறவுகள் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் எதுவும் ஏற்பட்டிருந்தாலும் கோர்ட்டுக்கே சொலுக்கள் உங்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படுத்தும் விவசாயத்துறையில் உடை உழைச்சி உழைச்சி பட தெரிஞ்சு ஒன்றுமே இல்லையேன்னு சொல்லி காத்திரக்கூடிய நபர்களுக்கு இதுக்கு பிறகு விவசாயத்துறையில் உங்களுக்குன்ற வளர்ச்சிகள் ஏற்படும் அது விவசாயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பு வண்ண நிறத்தில் உள்ள வினா பொருட்கள் எல்லாமே நீங்கள் விளைவிக்கிறது நல்லாயிருக்கும் தக்காளி வெங்காயம் மிளகாய் இந்த மூணு சிவப்பு வண்ண நிறத்தில் குறிக்கக்கூடிய அமைப்புங்க இந்த மூணுக்கு அதிகப்படியான மகசூல்கள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் அதுக்கு தகுந்த நிரந்தரமான ஒரு விவசாய பொருளுக்கு தகுந்தப்பட்ட ஒரு விலை நிர்ணயம் பெறக்கூடிய காலகட்டமும் உருவாகுன்ற விதிங்க அதே போல் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரியல் துறையில் ஒரு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு விதிங்க அப்போ எனக்கு தெரிஞ்சாலும் இந்த வருட காலகட்டத்தில் குரோதி வருட தமிழ் புத்தாண்டானது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு அளவுக்கு சீரும் சிரமமாக இருந்துட்டுருக்கு ஆனால் இந்த குரு பகவானோட பார்வையானது தொழில்ஸ்தானத்துக்கு பிறகு தொழில் அபயிற்சி தொழில் மூலிமா லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறனால அழியா சொத்துக்கள் வாங்குவதற்கும் வீடு முனைவாசல் கட்டுவதற்கும் குடிபெயரத்துக்கும் ஒரு உகந்த காலகட்டமாக இருந்துட்டு இருக்குங்க அதே போல வெளிநாட்டு தொடர்புகள் பெறத்துக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்கும் வெகுநாட்டுல கடந்த ஐந்து வருட காலமா குடும்பத்தில் யாருக்கும் சுப நிகழ்ச்சிகளோ சுபகாரியங்களோ நடைபெறாத இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் வீடு முனையாசல் வாங்குவதுக்கும் குடிபெயரத்துக்கும் நாலு பேத்துக்கு ஒரு விருந்து படைக்கிறதுக்குமான ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அதனால் இந்த வருட காலகட்டமானது தனுசுராசி என்பவர்களுக்கும் ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்கு முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்